ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வேலை தேடி வந்தேன், வேலை கிடைக்கவில்லை. கலிங்க நாட்டு இளவரசிக்கு சுயவரமா? அப்படி என்றால் அந்த நாடு எவ்வளவு தூரம் இருக்குமோ? சரி, புறப்படுகிறேன். கலிங்க நாடு போகிறேன். அந்த சுயவரத்தில் நானும் கலந்து கொள்கிறேன். என்னதான் நடக்கிறது பார்க்கலாம். வருகிறேன்.
கலைஞர் நாட்டிலே சுயவரம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த சுயவரத்திலே இளவரசியார் கேட்கும் மூன்று கேள்விக்கு யார் பதிலளிக்கிறார்களோ அவர்களுக்கு இளவரசியாரை மனமுடித்து கொடுக்கப்படும் என்று தண்டோர கேட்டது. புறப்படுகிறேன். அந்த போட்டியிலே கலந்து கொண்டு நானே வெற்றி பெற்று அம்மங்கிய மாலை சூடி மனைவியாக அழைத்து வருகிறேன்.
அன்பு, எல்லா நாட்டு இளவரசர் வந்து விட்டார்களா?
ஓ அதான் வந்துட்டாங்கம்மா.
எங்கே ஒருவரும் காணவே இல்லையே.
இதோ வந்து நேரம்மா ஒருத்தர் ஒருத்தரா.
வாழ்க விஜயபுரி நாடு சுயவரம்.
எந்த நாடும் ஆ கேள்விப்பட்டீங்க, சொல்லுவாருங்க தான்.
இதுதானே?
கலந்துக்க போறீங்களா?
ஆமா.
ஒரு புறமா இருங்க. அடுத்தது ஓய் அதெல்லாம் பார்க்கக்கூடாது போ.
வணக்கம் ஐயா.
எந்த நாடோ?
என்னுடைய நாடு விஜயபுரி நாடு.
ஆ ஆ ஆமாம், இது கலிங்க நாடு.
என் பெயர் விஜயன். என் பெயர் விஜயன். இது கலிங்க நாடு தானே?
இதான் ஐயா, இங்கே தான் ஆகட்டும்.
சுயவரம் இங்குதானே? கலந்து கொள்ளலாமா?
ஒரு புறமா இருங்க.
ஆகட்டும் ஐயா.
டேய், அனைவரும் வந்து விட்டார்கள்.
ஓ எல்லாரும் வந்துட்டாங்க.
முதலாக வந்தவர் யார்?
தோகராரு பாரு, ஒசாமா பில்லாடு.
நானேதான் நானேதான்.
வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்க.
இப்பொழுது கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
என்ன கேட்டா என்ன கேட்குறான்?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் பூக்கடையிலே.
இல்லை சாக்கடையில் இருக்கும். போ.
இது தவறான பதில். இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? எங்கே?
திருப்பணம் பாடுறான். எனக்கு தெரியாதா? தெரிஞ்ச சொல்ல மாட்டேனா?
மணிகள் இருக்க வேண்டிய இடம் கோவிலில்.
போய் பிடிச்சி நான் ஆட்டிங்கட்டு டெய்லியும்
இரண்டாவது கேள்வியும் தவறானது. மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
சிந்திக்க வேண்டிய கேள்வி
வந்தா சிந்தி போடு
எது?
மூக்கு செல்லிய.
அதையெல்லாம் சொல்லுங்களே.
ஆ
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? எங்கே?
உனக்கு நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு தானே
எங்கே? என் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறான் அந்த முத்துதான்.
வாஜார் அத்தி பக்கத்து முத்தா கேட்டாங்க. நீ ஃபெயில் ஆகிட்ட போ, அட்டமெண்ட் இது போ போ அட்டமெண்ட் இது.
மூன்று கேள்வியும் தவறானது, போய்விடுங்கள். டேய், ஏண்டா அடுத்து வந்தவர் யார்?
தோ தோ தோக்கிறார் பாரு.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, இந்த இடத்தில் இப்பொழுது கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
என்ன? மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
நான் வரல, என்ன கேட்டுங்கிறீங்க?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் ஒரு பெண்ணின் கருங்கூந்தலில்.
அதற்கு விளக்கம்
அதற்கு விளக்கம். மலர் எங்கே பூக்கிறது?
எங்க?
செடியில் தான் பூக்கிறது.
ஆமாம், தராது.
அது எந்த பெருமை தருமா? அந்த மலரை பறித்து ஆரமாக தொடுத்து அதை கொண்டு வந்து இதோ நின்று கொண்டிருக்கிறாள் அழகு வாழ்ந்த பெண்.
ஆமாம்,
அவருடைய தலையில அணிவித்தால் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும்.
இது சரியான பதிலுங்க.
சரியா?
ஆமா.
நான் சொல்ல
ஈஸியா ஓ.
என்னங்க இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? மணிகள் இருக்க வேண்டிய இடம்,
மணி
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி மாட்டேனா?
டேய்,
அப்படியா?
ஆ,
மணிகள் இருக்க வேண்டிய இடம் மண்ணணி மணி மார்பில்.
நீனா ஈஸியாக கேளுமா கேள்வி என்ன? அதற்கு விளக்கம்.
அதற்கு விளக்கம். மணி எங்க இருக்கிறது?
எங்கே?
சாதாரண உன்னை போல ஒரு குறிக்காரன் வைத்திருக்கான்.
நான் கொய்யாக்காரனா?
அங்கிருந்த பெருமை தருமா?
தராது.
அந்த மணியை கொண்டு வந்து ஆரமாக தொடுத்து இதோ அமர்ந்து கொண்டிருக்க மன்னர் இவருடைய மார் மீது அணிவித்தால் எப்படி இருக்கும்?
அம்சமாக மின்னும்.
இரண்டாவது கேள்வியும் சரியானது.
சரியா?
ஆமாங்கி.
என் மைனா புடுங்கு போய்.
இப்போது மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? ஆமாங்கி.
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
அந்த வாசலாம் போடுறது.
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ரொம்ப டென்ஷன் பண்ணிங்கிறீங்க சோனா பானாவை.
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் மண்ணணி மணி மகுடத்தில்.
அதற்கு விளக்கம்.
அதற்கு விளக்கம். முத்து எங்கே பிறக்கிறது? நத்தையில் தான் பிறக்கிறது. அதில் எந்த பெருமை தருமா? அந்த முத்தை எடுத்து வந்து மன்னர் அணிவித்துக் கொண்டிருக்க மணிமகுடம் அதிலே புதைத்தால் எப்படி மின்னும்?
அழகா இருக்கும்.
மூன்று கேள்வி சரியானது. அம்மா
செத்து போடா போய் ஜென்மத்தை வச்சுன்னு வந்துடுற.
அம்மா, நான் கேட்ட மூன்று கேள்விக்கு சரியான விடையளித்து விட்டார்.
என்னம்மா?
நான் இவரையே திருமணம் செய்து கொள்கின்றேன்.
சபாஷ்.
இப்போது ஆகட்டும் தாயி.
திருமணமா?
ஆமாம்மா.
ஏண்டி விசாரிக்க வேணாமா?
சாரி கேளுங்கள் தாய்.
அதுக்குள்ள என்னடி அவசரம்?
அம்மா சின்னதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமாம், நீங்கள் எந்த நாடு?
ஏய்
என்னுடைய நாடு விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு.
ஆமா.
உனக்கு தாய் தந்தைகள்?
தாய் இருக்காங்க, தந்தை இல்லை.
சாரி, இருந்தாலும் இப்போ திருமணம் நடக்க வேண்டும்.
திருமணம் சம்மதம் இருந்தாலும்
ஆமா.
இருந்தாலும்
இந்த திருமணத்திற்கு என் தாய் வர வேண்டுமே.
ஓஹோ, உண்மைதான்,
அவர்களுக்கு தெரியாம நடக்கலாமா இந்த திருமணம்?
தவறுதான். வருகிற சுக்கிரவாரம் திருமணம், முறையாக வந்து விடுங்கள்.
சரி அக்கா. இது யாரு?
கேளுடி.
அக்கா மாமா ஸ்டைலா இருக்க, நான் கட்டிக்கிட்டான்.
என்னடி என்னடி சொல்ற?
என்னக்கா அவர் என்ன கண்ணு அடிக்கிறாரு?
பெரியவருக்கு மேல அவசரப்படலாமா? என்னங்க இதெல்லாம்?
ரெண்டு பேரும் நான் ஏத்துக்கிறேன்னு.
போத நிறுத்துங்க.
தகாது தகாது இதெல்லாம்.
ஆமா, வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் என்னுடைய கணவருக்கும் திருமண ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். சந்தோஷமாக போக வேண்டும். அத்தனாக உன்னை நினைச்சேன், அழகே கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனைய மறந்து போச்சு அழகே உன்னை பார்த்ததுமே.
கோயில கத்தம் தோப்புக்குள்ள துரு துருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மடமுடனே தவிருதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல அட நீயும் இல்ல நேரத்திலே நிலவு மட்டும் கண்ணால வல விரிச்சு தன்னால கோலம் பிடிச்சு உன்னோட நினைப்பு பொல்லாத காதல வச்சு மாமா யானா கூட மாமா நான் காத்திருப்பேன் தவணா பாடி தவணைய போத்திருப்பேன் போத்திருப்பேன். மயிறு பான ஒரு ஆட்டம் தலைகீழா தொங்குறண்டா ஒரு தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடி வந்தா கழுத்து கட்டில் காத்திருக்கு காதலுக்கும் நாயிருக்கு அட நீயும் நானும் சேர்ந்திருக்க எந்த வாழ்வு தவறு அண்ணால உன் நினப்பு சில வடிச்சு பூமியும் மழை பொழிஞ்சு பூமிக்கு கூட பிடிச்சு வெள்ளாம கொடியாட்டம் வெள்ளதையே மனசு அடியே புரிஞ்சி உன்னைய நான் துரத்தி காத்திருந்தேன். மாமா என்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சு அக்கா உன்னை பார்த்து நினைச்சு அத்தனையும் மறந்து ஏ மச்சானே ஆசை வச்சேனே நான் இல்ல சரி சொல்லு ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. எப்படி ஆடை பாடி கொண்டிருந்தான் பொழுது போவதும் தெரியாது, பொழுது விடுவதும் தெரியாது வீட்டிற்கு.
அசையாதே, அசைத்தால் நின்றுவிடும் மூச்சு.
ஆமா, நீ யார்?
நான் யார் என்பது உனக்கு தெரியாது, நீ யார் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஏய் சாந்தி, எனக்காகவே பிறந்தவள் நீ, எனக்காகவே வளர்ந்தவள் நீ, உனக்காகவே நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். காத்திருந்தவன் மனைவியை நேற்று வந்தவன் தட்டி சென்ற கதையாக மாற்றிவிட்டாயே.
டேய், நீ என்ன பேசினாலும் சரி, இந்த சாந்தி உன்னோட இச்சைக்கு இணங்க முடியாது.
ஏய் சாந்தி, யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
அதற்காக
என் ஆசையை நீ பூர்த்தி செய்ய வேண்டும். இதே இடத்திலே என்னை கட்டி இழுத்து ஒரு முத்துக்குறை வாடி வாடி வாடியே.
என்னோட உயிரை போனாலும் சரி உன்னை கட்டிப்பிடித்த முத்தம் கொடுக்க முடியாது.
பலே பலே. பெரியவர்கள் சொல்வார்கள், வாய்ச்சொல் தலை சுமை என்று.
ஆகா கண்ணீரஞ்சலி.
எனக்கு கிடைக்காது இந்த உணரும் உயிரும் இருக்கக்கூடாது.
சாந்தி, சாந்தி,
பொழுதுவா
அம்மா அம்மா, எனக்கு துணையாக இருப்பின் நினைத்து தாயே, எங்கள் இருவரையும் இப்படி அனாதையாக விட்டு விட்டு போய்விட்டீர்கள் அம்மா. என்ன தவம் இருந்து பெத்தி எடுத்தவளே, என்ன தனி மரமா கல்லு மனசினிலே, அம்மா உடல சதையும் பிச்சு கொடுத்தவளே, அம்மா ஒரு அழகும் கல்லு மனசினிலே.
உலகத்திலே எனக்கு ஆறுதலா உன்னை போல வேற யாரும் இல்லே அம்மா, உன்னை போல வேற யாரும் இல்லே.
அம்மா
என்ன மடியில் சுமந்தவன் உன்னை நான் மனசில் சுமக்கிறேன்.
என்ன மடியில் சுமந்தவ மனசு
தண்ணியில சூரியனே நானும் பார்க்கிறேன்.
தண்ணியில சூரியான நானும் தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே.
தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே வாழுறேன்.
அம்மா
எனக்கு யாரம்மா இருக்கிறாங்க?
அம்மா, யாரை விட்டு
மடியில் சுமந்தவன் உன்னை நான் மனசில் சுமக்கிறேன்.
அக்கா, அம்மா நம்மளை விட்டு பிரிந்து விட்டாங்களா?
அம்மா
தண்ணியில் சூரியனை நானும் பார்க்கிறேன்.
அம்மா,
தரையில் வாழும் தெய்வத்தோடு நான் வாழுறேன்.
அம்மா, என்ன மடியில் சுமந்தவ
என்ன மடியில் சுமந்தவே ஒன்ன நான் மனசில் சுமக்கிறேன். தண்ணியில சூரியனே நானும் பார்க்கிறேன்.
தண்ணியில சூரியான நானும் தரையில் வாழும் தெய்வத்தோடு
தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே வாழுறேன்.
அது யாரம்மா?
அது யாரம்மா? என் தாயே நீதானம்மா.
அது யாரம்மா?
அது யாரம்மா? என் தாயே நீதானம்மா.
அம்மா, என் தலையில் போட்ட விதி அம்மா.
அம்மா, இனி உங்களோட முகத்தை பார்க்க முடியாதா?
இனிமே யாரம்மா நான் அம்மானு கூப்பிடுவேன்?
அக்கா, அம்மா நம்மளை விட்டு போயிடாத.
தங்கா
முக்கினிய மூச்சி முட்டே கத்தினிய காது கிழிய பெற்றெடுத்த தாயே உன்னை எப்படிதான் நான்
மூச்சு கத்தினையும் தாயே,
துணிய மூச்சு முட்டை கத்தினிய
மறப்பேன் அம்மா.
எனக்கு வந்த கொடுமை ஆண்டவா.
காதுகிழி பெற்றெடுத்த தாயே உன்னை எப்படித்தான் நான் மறப்பேன்.
முக்கினிய மூச்சி முட்டே கத்தினிய காது கிழிய பெற்றெடுத்த தாயே உன்னை எப்படிதான் நான் மறப்பேன்
முக்குனி மூச்சு கத்தினைய காது கல்லு மண்ணு தின்னுடு மண்ணு கவனமா பார்த்துக்கிட்ட.
அம்மா. அம்மா.